அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு, வேந்தர் குலத்தின் இருப்பிடம் இது என்ற இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொக்கிஷமான ஒரு நூலை நமக்கு அருளி தந்த திரு கு செந்தில் மள்ளர் அவர்களுக்கு தருணத்திலே மகிழ்வான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற முன்னோர்களின் வாக்கிற்கிணங்க இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாற்றிற்காக அவர் எவ்வளவு தூரம் அலைந்திருப்பார், தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் இழந்திருப்பார். அத்தனையும் அவருடைய உருவாக்கியது இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற ஒரு நூல்தான் என்று கு செந்தில் மள்ளர் என்ற ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று அறிஞரை நம் ஒன்று இருக்க வைத்திருக்கின்றது. இதை விட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தான் முதன் முதல்ல அண்ணனை கோயம்புத்தூர் சேரன் மாநகர்ல ஒரு வீட்டுல வச்சு சந்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. ஏன் சொல்ல வரேன்னா, தேவேந்திர குல வேளாளர்களுடைய பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையினுடைய நாயகனே கு செந்தில் மள்ளர் அவர்கள் தான் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அதற்கான அடிப்படை புத்தகம் தான் வேந்தர் குலத்தின் இருப்பிடம் எது. கோயிலில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பிச்சை எடுப்பவன் கூட பார்வர்ட் காஸ்ட்ல இருக்கும் பொழுது விவசாயம் செய்கின்ற நாம் ஏன் முன்னேறி போல் இருக்கக்கூடாது என்ற ஒரு ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்தே தேவேந்திர குல வேளாளர் மல்லர்களும் தேவேந்திர குலங்கள் இருப்பிடம் என்பது முன்னேறிய சாதியினர். ஏன் கோயில்ல பிச்சை எடுக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லையா, அவங்க முன்னேறலையா, நாம் ஏன் முன்னேற முடியாது அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையிலே தொடர்ச்சியாக என்னுடைய கருத்துக்கள் வந்து பல்வேறு தளங்கள்ல நாம் ஆண்ட பரம்பரைகள், நாம் மூவேந்தர்களுடைய மரபு வழி தோன்றர்கள், உலகம் முழுவதும் இன்னைக்கு மல்லர்களுடைய கிளைவர்கள் தான் இருக்குது. நீங்க ஆப்பிரிக்கால போனீங்கன்னா ஆத்தா அம்மா ஆயின்னு தான் இருக்குது. ஆஸ்திரேலியா போனீங்கன்னா ஆத்தா அம்மா ஆயின்னு தான் இருக்குது. பல்வேறு நாடுகள்ல மல்லர்களுடைய கிளைப்பேர்கள் தான் அங்க ஆளுமையா இருக்கு, பெரும்பான்மையாக இருக்கின்றன. இவ்வளவு சிறப்புமிக்க நாம் நிச்சயமாக வரலாற்று தடத்தில் ஒரு அதிக ஒரு ஒரு உன்னதமான ஒரு இடத்துக்கு அடைய வேண்டும் என்றால் இரண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நாம் வரலாற்றின் அடிப்படையிலே தங்களை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, பொருளாதாரத்தின் அடிப்படையில் தன்னை தம்மை தக வைத்துக் தக தக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொருளாதாரம் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. ரைட்டுங்களா? வரும் காலங்களில் நம்ம இளைஞர்கள்ட்ட தொழிலுக்கு வர சொல்லுங்க. சின்ன சின்ன பொட்டி கடைகள்ல இருந்து சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் வைக்கிறதுக்கான தொழில் நிறுவனங்களுக்கு நம்ம உறவுகளை வந்து அவங்கள வைக்க சொல்லுங்க. என்னுடைய நிறுவனம் சார்பாக அண்ணனுடைய இந்த மீண்டெழும் பாண்டிய வரலாறு இரண்டாம் பதிப்பதற்கு முன் தொகையாக அவர் அச்சிடும் நேரத்தில் ஒரு டென் தௌசண்ட் ரூபாயும், அதை தொடர்ந்து.